Very good morning to all. So நம்ம இருக்குன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் office assistant, massage, night watchman சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்கள் 38 மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து எப்போ வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கான கட் ஆஃப் வரும், ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் முடிச்சாச்சு, அதனுடைய கட் ஆஃப் மார்க் எப்போ வரும், எனக்கு கிடைக்குமா அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 மாதங்களாக மாணவர்கள் எல்லாருமே வந்து காத்துட்ருக்கீங்க. நம்மளும் வந்து இந்த மந்தில் இந்த டேட்டில் வந்துருன்றதெல்லாம் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ ரியாலிட்டி என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இஷ்யூஸ் வந்து ஹைகோர்ட்டுடைய ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து நடந்திருக்கு. ஸோ அது சம்மந்தமாக நேற்றைய செய்தி ஊடகங்கள்லையும் வெளியிட்டிருந்தாங்க. அதே மாதிரி குறிப்பிட்ட பெரிய சேனல்லையும் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ செய்தி சேனலில் வந்து போட்டிருந்தாங்க. டீட்டெயில் ரிப்போர்ட்டாக வந்து அதில் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்தவர் அவர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் ப்ராசஸ் சர்வர்ன்ற பணியிடத்துக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காரு. நான் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். அங்கே விண்ணப்பிக்கும் போது எக்ஸ் சர்வீஸ்மேன், டிசபிலிட்டின்னு சொல்லிட்டு 2 ப்ரியாரிட்டி பேஸ்டு வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாமே ஹைகோர்ட் 10th level போஸ்ட்டுக்கு இன்டர்வியூ வந்து ரீசெண்டாக நடந்தது. மார்ச் மாதத்தில் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க அப்படின்றது தெரியும். அந்த என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இன்டர்வியூவில் சர்டிஃபிகேட்ஸ் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது அவருடைய சர்டிஃபிகேட் மேலே, குறிப்பிட்ட நபருடைய சர்டிஃபிகேட் மேலே சந்தேகங்கள் எழுந்திருக்கு. கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக அந்த பதிவாளர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நமக்கு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணி அதற்கப்புறமா அந்த எஸ்பி லெவல் மூலிமா கம்ப்ளைண்ட் பண்ணி இவங்களை வெரிஃபை பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகி அவர் வந்து டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் கொடுத்து தான் இந்த எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸோ ஃபேக் சர்டிஃபிகேட் கொடுத்து அந்த 2 சர்டிஃபிகேட்டும் டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்டு எக்ஸ் சர்வீஸ்மேன்னு சொல்லி ஜாயின் பண்ணுறதுக்கான முயற்சிகள் ஈடுபட்டதுனால அவர் மேலே குற்றவியல் நடவடிக்கை பதிவு செஞ்சு அதற்கப்புறமா அவரை ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவரை என்கொயரி பண்ணும்போது இந்த மாதிரி குறிப்பிட்ட நபர் தான் எனக்கு வந்து சர்டிஃபிகேட் அடித்து கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அவர் ஒரு நபரை வந்து கை காட்டுறாரு. ஸோ அவர் இதே மாதிரி பல்வேறு பணியிடங்கள், அரசு பணியிடங்களுக்கு இது மாதிரி ஃபேக் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி கொடுத்தாரு அப்படின்ற என்கொயரி வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இப்போ வந்து அப்படியே ஹோல்டு பண்ணிடலாம். இது வந்து ஒரு நடந்த ஒரு இஷ்யூ. இதற்கும் இந்த RESULTS வந்து ஹோல்ட் ஆகிறதுக்கும் என்ன ரீசன் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஒரு சர்டிஃபிகேட் தான் வந்து வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணுதுன்றது இந்த ரெக்ரூட்மெண்ட் மூலிமா நிறைய பேருக்கு வந்து தெரியும். ஏன்னா ப்ரியாரிட்டி பேஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது கட் ஆஃப் வேரியேஷன் வந்து இருக்குது. ஸோ கட் ஆஃப் வேரியேஷன்னா ஒரு ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கும் ப்ரியாரிட்டி பேஸ்டு இருக்கிறவங்களுக்கும் இப்போ ரீசெண்டாக வந்ததில் கட் ஆஃப் ரொம்ப வந்து இல்லை. Ex service man, destitute widow இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து கட் ஆஃப்ன்றது ரொம்ப கம்மியான லோ கட் ஆஃப்லேயே வந்து கிடச்சிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்க டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் தான் கொடுத்து ஜாயின் பண்ணியிருக்காங்கன்றதை வெரிஃபை பண்ண வேண்டிய கட்டாயம் அப்படின்றது எந்த ஒரு ஆட்சேர்ப்புக்கும் வந்து இருக்குது. ஸோ அப்படி தான் நமக்கு வந்து இதை வெரிஃபை பண்ணாங்கன்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாருமே என்ன ட்ரீ டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்கிறாங்க, TNPSCலாம் வந்து இந்த மாதிரி கிடையாது, ரிட்டன் எக்ஸாம் முடிச்சுட்டு அப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பார்த்ததுக்கப்புறம் அவங்க சப்மிட் பண்ண சொல்லியிருக்கலான்றதெல்லாம் சொன்னீங்க. இருந்தாலும் இது கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது இந்த நபர் வந்து போலியான சான்றிதழ் கொடுத்துருக்காருன்றது தெரிய வந்திருக்கு. ஸோ இதை வந்து எக்ஸாமின் பண்ணணும் அப்படின்றதுனால தான் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பர்சனுடைய ப்ரியாரிட்டி, எக்ஸ் சர்வீஸ்மேன், தமிழ் வழி சான்றிதழ் இது எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணணுன்ற ஒரு கட்டாயத்தின் பேரில் இப்போ இந்த ஒரு ஒர்க்குன்றது போயிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ கூடிய விரைவிலேயே நமக்கு இதற்கான ஃபைனல் அப்படின்றது வந்து வந்துடும். ஸோ யாரெல்லாம் சர்டிஃபிகேட்ஸ் வந்து இல்லீகலாக கொடுத்தீங்களோ அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு பின்வாங்கலாக இருக்கும். கண்டிப்பாக அவங்க ஒரு நோட்டிஃபிகேஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எந்தெந்த விதங்களில் வந்து தவறான நடவடிக்கை ஈடுபட்டிங்கன்னா சட்ட நடவடிக்கை வந்து எடுப்போன்றதை ஆட்சியர் பிரிவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நடந்த ஒரு இன்சிடெண்ட் தான் எல்லாருக்கும் வந்து நடக்குன்றத ஒரு பொதுவான விஷயமா நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா ஒரு டிசபிலிட்டியுடைய ஒரு வேக்கன்சிஸை வந்து நார்மல் பர்சன் எடுத்தாங்கன்னா அது எவ்வளோ ஒரு முறைகேடான விஷயன்றது செய்தித்தாள் மூலியமாக பார்க்க வரும்போது தான் தெரிய வருது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு அந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லாதவங்க அவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து கிடைக்கும்னு தான் அரசு வந்து இந்த சலுகையெல்லாம் கொடுக்குது. ஒரு நார்மல் பர்சன் அதை வந்து நான் டிசபிலிட்டின்னு போய் எடுத்துக்கிட்டு இது மாதிரி பண்ணுறது எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான விஷயன்றது எல்லா ரெக்ரூட்மெண்ட்லேயுமே இது காமனாக வந்து நடந்திருக்கும். ஸோ இது வந்து அவர் எத்தனை வருஷமாக பண்ணாருன்றது தெரியல. அதை வந்து கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு தான் இப்போ அந்த டீம் ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மசாஜி இந்த மாதிரியான பணியிடத்துக்கு கூட வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது இப்போன்னு இல்லை, எப்போ வேணாலும் ஆபத்தை விளைவிக்கும். எப்போ வேணாலும் சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணுவாங்க. இந்த சமயத்தில் அவசர அவசரமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க, ஒரிஜினல் டாக்குமெண்ட் உங்களே கொடுத்துருவாங்க அப்படின்னாலும் கூட நாளைக்கு ப்ரமோஷன் ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் போகணுன்னா கூட அப்போ வெரிஃபை பண்ணாங்கன்னா கூட அது உங்களுக்கு இஷ்யூ தான். அதனால் யாருமே வந்து டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் கொடுத்து வேலைக்கு போகணுன்ற ஒரு கான்செப்டில் வந்து பார்க்காதீங்க. உங்களுடைய நாலேஜுக்கு என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணுமோ, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருக்கோ அது சரியான முறையில் அரசாங்கம் வந்து உங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறது எதுக்காக? இந்த வாய்ப்பெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு முன்னுரிமை கிடைக்கும், வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்குன்றதுனால தான் வந்து பண்ணுறாங்க. அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிங்கன்னா அதனுடைய பின்விளைவுகளை நீங்கள் தான் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மசாஜிக்கும் இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஆன்லைனில் நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு கூட ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து உங்களை என்ட்ரு பண்ணலாம். ஸோ அந்த வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. அந்த ஒர்க் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ கூடிய விரைவில் நமக்கு இந்த சார்ட் அவுட் பீரியடில் நமக்கு இந்த கட் ஆஃப் அப்படின்றது வந்து வரும். ஸோ அது சம்மந்தமாக அப்டேட் கிடைக்கும்போது நானே உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்குறேன். இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். நிறைய பேருக்கு தெரியாதுன்றதுனால தான் இதை வந்து ஷேர் பண்ணேன். எல்லோரும் வந்து நியூஸ் சேனலோ இல்லை வந்து செய்தி நியூஸ் பேப்பரோ வந்து ரீட் பண்ணுறது கிடையாது. ஒரு அப்டேட்டான விஷயத்தை நேற்று நடந்த இன்சிடெண்ட்டை வந்து இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த ப்ராசஸ் சர்வருடைய பணியிடத்தை வந்து விலக்கி வச்சுட்டு யாரை வெயிட்டிங் லிஸ்ட் இருக்காங்களோ அவங்கள வந்து கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இப்போ அடுத்தடுத்த மாவட்டங்களில் ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ்ன்றது போயிட்டுருக்கு. இன்னும் நிறைய மாவட்டத்துக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை இன்னும் சென்ட் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இந்த இஷ்யூஸ்னால வெரிஃபை பண்ணணுன்ற ஒரு கட்டாயத்தினால அவங்க வந்து ஒரு ஒருத்தரையும் வந்து இண்டிவிஜுவலாக கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் இப்போ அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க, ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ தென்காசி மாவட்டத்துக்குலாம் இப்போ தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வந்துட்டுருக்கு. ஸோ கூடிய விரைவில் நமக்கும் இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மசாஜ் இந்த மாதிரியான பணியிடத்துக்கும் அப்டேட் கிடைக்குன்றது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது ஹைகோர்ட் எக்ஸாமினேஷன் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஹைகோர்ட் எக்ஸாமினேஷன் ரெக்ரூட்மெண்ட் படி அந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் நடத்துறது படி நடத்துவாங்க. கூடிய நமக்கு அதற்கான அப்டேட்டும் வந்து கிடைக்கும். தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. ஹைகோர்ட் எக்ஸாமினேஷனுக்கான புக்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குன்றதை சொல்லியிருந்தேன். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் தரேன், பார்த்துட்டு நீங்கள் புக்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக பார்ட் ஆஃப் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். இது வரைக்கும் ஒரு 13 பார்ட் வீடியோஸ் போட்டிருக்கோம். பார்க்கல அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் கூட அது லிங்க் தரேன். தொடர்ந்து பார்ட் ஆஃப் வீடியோஸும் நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.